இப்ப எம்ஜிஆருக்கு வந்த அந்த ஃபேன் பேஸ இது ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியுமா? இல்ல அடிப்படையில ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா?
எம்ஜிஆருக்கு ஃபேன் பேஸ்ன்னு சொல்றதை விட இப்போ வந்து அது கிட்டத்தட்ட ஒரு பக்தியா மாறிடுச்சு. பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள்னு வச்சுக்கோங்க. பக்தர்கள்ங்கிற வார்த்தை உங்களுக்கு பிடிக்கலைன்னா பற்றாளர்கள்னு வச்சுக்கோங்க. ஆனா அதிமுக பலமா இருந்தா தானே அதனால பயன் கிடைக்கும்.
ஓகே.
எம்ஜிஆர் ஓட்டு வங்கி அப்படியே இருந்திருந்தா 2024 இவ்வளவு பெரிய வீழ்ச்சி வந்து அதிமுகவுக்கு வந்திருக்காதுல்ல மக்களவை தேர்தலில். 2021 வந்து சில சில தொகுதிகளில் ஓட்டு குறைஞ்சதுனாலையும் ஓட்டு பிளவானதுனாலையும் ஓட்டு சரிவு ஏற்பட்டதாலையும் தானே அதிமுக ஆட்சி இழந்தது. அப்போ எம்ஜிஆரை பயன்படுத்தணும், ஜெயலலிதாவை பயன்படுத்தணும், அவங்க ஓட்டு வங்கியை வந்து வெற்றிக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அதிமுக தான் மறுபரிசீலனை செய்ய வேண்டியது வரும். இப்ப இந்த கேப்பை வந்து விஜய் பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார். இந்த கேப்ல எம்ஜிஆர் பற்றாளர்கள் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் விரக்தியா இருப்பாங்க. சரி, விஜய் வந்து எம்ஜிஆர் புகழ் பாடுறாரு. இப்ப செங்கோட்டையன் அதானங்க சொல்றாரு, விஜய் வந்து எம்ஜிஆர் புகழ் பாடுறாரு, ஜெயலலிதா அம்மா படத்தை வச்சுக்கிறதுக்கு அவர் ஒன்றும் அப்ஜெக்ஷனே சொல்லல, அதானே செங்கோட்டையனோட பாயிண்டா இருக்கு. அப்போ எம்ஜிஆர் பற்றாளர்களை ஏதாவது ஒரு வகையில கவர்ந்து இழுக்கலாம் அவங்க. ஆனா கொஞ்சம் ஓல்டர் ஜெனரேஷன் தான். நீங்க விஜய் கூட்டத்துக்கு தடுப்பு வழிகளை எல்லாம் தாண்டி குவித்தவர்கள் வந்து எம்ஜிஆர் பற்றாளர்கள்னு நீங்க எப்படி எடுத்துக்கிடுவீங்க? அவங்க விஜய் பற்றாளர்கள் தானே.
பற்றாளர்கள். ம்.
எம்ஜிஆர் பற்றாளரா இருக்க முடியாதுல்ல. எம்ஜிஆர் படம் எத்தனை படம் பார்த்துருக்க போறாங்க? எல்லாத்துக்கும் வயசு 25-30 வயசு தான் இருக்குங்க. அவங்க எத்தனை படம் எம்ஜிஆர் படம் பார்த்துருக்க போறாங்க? எம்ஜிஆர் அவர்கள் மரணம் அடைந்து 1987, கடைசி படம் 1977. இன்றைய தேதிக்கு ஒரு கிட்டத்தட்ட 50 வருடம், அரை நூற்றாண்டு ஆயிடுச்சு. அவங்க எம்ஜிஆர் பற்றாளர்களா இருக்க வாய்ப்பு இல்லை.